அண்மைய காலமாக தொடங்கப்பட்ட சனி தொடங்கிய ஒரு ராசி ராசிங்கன்னா மீன ராசிங்க இந்த மீன ராசிக்கு ஏழரை சனி இப்ப தாங்க ஆரம்பிச்சிருக்கு ஏழரை வருஷம் இருக்குங்க அஹ் ஏழரை சனியினுடைய தாக்கம் மட்டும் இல்லைங்க இந்த மீன ராசிக்காரங்களுக்கு ரொம்ப அற்புதமான ஒரு ராசிங்க மீன ராசி ரொம்ப குணம் ஏன் எதுக்குன்னு எதிர்பார்க்காமே போய் உதவி செய்யக்கூடிய குணம் நல்ல திண்மையான ஒரு மனசு மற்றவங்களுக்கு துரோகம் பண்ணக்கூடாது அப்படின்னு நினைக்கக்கூடியதுங்க வேலை உத்தியோகம் சொல்லி பார்த்தாங்கன்னா அவங்கள நம்பி எந்த வேலையை வேணாலும் ஒப்படைக்கலாங்க அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ராசி தான் மீன ராசி அவர்களுக்கு இப்போது நடக்கிறது ஒரு பரிட்ச பரீட்சைங்க பரிட்சைன்னா சனியனால் மட்டும் பரீட்சை கிடையாதுங்க இந்த மீன ராசியில் ராகுன்னு சொல்லக்கூடிய கிரகமும் மீனராசி ராசி வீட்டின் உள்ளே தான் செஞ்சார்கள் ராகுன்றது ஒரு சர்ப கிரகங்க சனியை போல பலம் பெற்ற ஒரு கிரகம்னா ராகுங்க இந்த சனியினுடைய தாக்கமாக இருக்கிறது சனி பனிரெண்டு கும்பத்தில் மீன ராசிக்கு இந்த ராகுன்று சொல்லக்கூடிய கிரகமும் வீட்டு உள்ளே சஞ்சாரம் எல்லா கிரகமும் தானுக்கு அடுத்த ஏழாவது வீட்டை பார்க்குங்க இந்த கேதுன்ற கிரகத்தோட பார்வையை மீனராசிக்கு விடுதுங்க அப்படின்னா அந்த மீனராசிக்காரர்களோட சூழ்நிலை எப்படி இருக்கும் தான் நீங்கள் சிந்திச்சு பாருங்கள் பாருங்க பெருமாள் சாட்சியாக ஒரு விஷயத்தை சொல்கிறேன் எந்த காலகட்டிலும் அந்த குடி மொழிக்கு போகாதுங்க கண்டிப்பா மீன ராசிக்காரங்க நீங்க வெற்றி பெறுவீங்க ஏன்னா இந்த ராசி தர்மத்தை சார்ந்து இருக்கக்கூடிய ஒரு ராசி மீன ராசி தான் காலபுருஷனுடைய ராசிக்கு பனிரெண்டாவது ராசி நிறைய தர்மத்துக்கு உடந்தையாக இருக்கக்கூடிய ஒரு ராசி இந்த மீன ராசி குபேரனுக்கெல்லாம் ரொம்ப வேண்டப்பட்ட ராசி அதனால வெல்வீர்கள் ஆனா நமக்கு பிரச்சனை வருகிறது பிரச்சனையோடு அப்படியே உட்கார்ந்து இருக்கிறத விட அந்த பிரச்சனைக்கு என்ன தீர்வு அப்படின்னு கண்டுபிடிக்கணுங்க இப்போ தலைவலி இருந்தால் உடனே மாத்திரதாயிரும் இல்லையா வாழ்க்கையில் ஏதாவது பிரச்சனை வந்தால் அதுக்கு ஏதாவது பரிகாரம் ரொம்ப அறிவாளிகள் புத்திசாலிகளாக சொல்லலை இல்லைங்க நீ அனுபவிச்சு தான் ஆகணும் ஒன்று நீ என்ன பரிகாரம் பண்ணாலும் ஒன்று படிக்காது அப்படிலாம் இல்லைங்க மார்க்கேண்டே சி ரொம்ப சின்ன வயசில் இறப்பு மரணம் அப்படின்னு தெரிஞ்சு பதினாறு வயசில் அவருக்கு அந்த கண்டம் அந்த பொழுது அவர் போய் லிங்கத்தை கட்டிப்பிடிச்சு சின்னிக்கும் சரஞ்சீவியாக வாழ்ந்துகிட்ருக்கிறார் அது பரிகாரம் நோய்க்கு நம்ம மருந்து சாப்பிட்றோம் அது பரிகாரம் ஒரு எதிரிகளால் துன்பம் ஏற்படுகிறது நம்ம யாரையாவது போய் பார்த்து அதுக்கு ஒரு பரிகாரத்தை நம்ம தேடிக்கொள்ளோம் அதே போல் மீன ராசிக்காரங்க இப்போ சிறந்த பரிகாரம் என்னன்னா யார் உங்களுடைய எதிர்மறையான விஷயத்தை கொடுக்குறாங்க சனி பகவான் அவர்கிட்ட சரணாகதி அடைங்க சனி பகவான் வந்து ரொம்ப நல்லவங்க நீங்கள் சொல்றதை கேட்கக்கூடிய ஒரு பாருங்கள் அதனால சரணாகதியை நீங்கள் சனிக்கிழமையில அவரை போய் பாருங்க அவருக்கு எல்லுள்ள தீபங்களை ஏற்றி வழிபாடு செய்யுங்க ஒன்று அல்லது இந்த மாதிரி சனி கவச ரட்சை வெளியில தானே அணியணும் சனிக்கவச ரட்சைய வந்து அணிந்த பல்லாயிரக்கணக்கான பேர் வந்து இந்த சூழல்ல இருந்து காப்பாற்றப்பட்டிருக்கிறார்கள் இதை நிதர்ச நிதர்சனமான உண்மை நான் வந்து இந்த இருபத்தி ஐந்து வருஷ காலகட்டத்தில் ஆயுள் காலத்தில் பார்த்த ஒரு உண்மைன்னா சனி கவச ரட்சே அணிந்தவர்கள் காப்பாற்றப்பட்டு இருக்கிறார்களா ஒரு வெற்றி பெற்றிருக்கிறார்கள் நீங்கள் இங்கே தான் வந்து வாங்கணும் இல்லை எங்க வாங்கினாலும் இந்த சனி கவசராட்ச மிக பிரம்மாண்டமான ஒரு கவசம் மாதிரி மனிதனை காப்பாற்றக்கூடியது இன்னொரு விஷயங்க இந்த மீன ராசிக்காரங்களுக்கு எல்லா நாளையும் ரட்சை வாங்கிட முடியாது சில பேருக்கு வந்து இந்த முந்நூறு முந்நூத்தி எழுபது ரெங்கிட்டு இருந்து பெரிய தொகையாக கூட இருக்கலாம் இன்னொரு வழியும் உங்களுக்கு சொல்றேங்க இந்த பைரவருடைய பூஜை இருக்கு இல்லைங்களா அண்மையில் கூட நாங்கள் பைரவர் எண்ணெய் கூட வெளியீடு செய்திருந்தோம் அந்த பைரவர் பூஜா இருக்கிற செட்டு கூட வெளியீடு செய்திருந்தோம் இந்த பைரவர் வழிபாடு ஏன்னா பைரவர் தான் கண்டிப்பாக என்னோட குரு அவர் சொன்னால் இவர் கேட்பார் கண்டிப்பாக அதனால பைரவருக்கு தீபங்களை நீங்கள் அது வீட்லேயே கூட செய்யலாங்க ரொம்ப சௌரியமான ஒரு விஷயம் இலகுவான விஷயம் இந்த மாதிரி பண்ணலாம்